ஒரு காலத்தில் உடைந்த சோவியத் யூனியனைப் போல உலகின் சூப்பர் பவர் அமெரிக்காவும் வீழ்ச்சியை சந்திக்குமா? அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் பல முடிவுகள் இந்த சந்தேகத்தை உலகம் முழுவதும் எழுப்புகின்றன. சோவியத் யூனியனின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் பொருளாதாரம்தான். இன்று அதே அறிகுறிகள் அமெரிக்காவிலும் தென்படுகின்றன. அமெரிக்காவின் தேசிய கடன் 37 ட்ரில்லியன் டாலரை தாண்டியுள்ளது. ஆப்கானிஸ்தான், ஈராக் போன்ற போர்களுக்காக ட்ரில்லியன் கணக்கில் டாலர்களை செலவழித்ததன் சுமையை இன்று அந்நாட்டு மக்கள் சுமக்கின்றனர். மீண்டும் ஆட்சிக்கு வந்துள்ள ட்ரம்ப் தொடங்கியுள்ள வர்த்தகப் போர்கள் அமெரிக்காவை உலகரங்கில் தனிமைப்படுத்துகின்றன. சீனா, இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து வரும் பொருட்கள் மீது அதிக வரி விதிப்பதன் மூலம் பல தசாப்த கால நட்புறவுகளை அமெரிக்கா பாதிக்கிறது. பேரரசுகளின் கல்லறை என்று அழைக்கப்படும் ஆப்கானிஸ்தான் சோவியத் யூனியனின் வீழ்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. அதே ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கா 20 ஆண்டுகள் போரிட்டது. இப்போது மீண்டும் அங்கு படைகளை அனுப்பப் போவதாக ட்ரம்ப் கூறுவது ஒரு அபாயகரமான அறிகுறி. டாலருக்கு எதிராக மற்ற நாடுகள் ஒன்று சேர்வதும் அமெரிக்காவிற்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது. இருப்பினும் உலகின் மிகப்பெரிய தங்க நில்வகள் அமெரிக்காவிடம் உள்ளது. அது சோவியத் யூனியனைப் போன்ற ஒரு வீழ்ச்சியை தடுக்குமா அல்லது வரலாறு மீண்டும் திரும்புமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.